ಪಾಂಡಿಚೇರಿಯಲ್ಲಿ ಇರುವಂತಹ ಇಲಿ ಜ್ಯೋತಿಷ್ಯ, ಎಲಿ ಎಲಿ ಜ್ಯೋತಿಷ್ಯಂ. உங்க பேர் என்ன?
முத்து முத்து
முத்து. எந்த ஊரு?
எந்த ஊர்? தென்காசி.
தென்காசி. ஓ, நீங்களும் தென்காசியாம்மா? அது என்ன அது? ஓ, அது கைரேகை. ஆ, அதையும் பார்க்கலாம். இது வந்து இலி, இலிಯನ್ನ
பேருமா அனுராதா எடுத்துக்கூடா கணபதி.
ಇದಕ್ಕೆ ಗಣಪತಿ ಅಂತ ಹೆಸರು ಈ ಇಲಿಗೆ.
ஆ
ಇದು ಒಂದು ಕಾಡನ್ನೆತ್ತಿ ಹೋಗುತ್ತೆ. ಅದು ಹೋಗಿದ ತಕ್ಷಣ ಕೈಯಲ್ಲಿ ಒಂದು ಕಾಳು ಇಟ್ಕೊಂಡಿರ್ತಾರೆ, ಕೊಡ್ತಾರೆ. ಈ ಕಡೆ ಗಿಳಿನೂ ಇದೆ.
அனுராதா சாமி Time super time. Ayyanar காவல் தெய்வம் அம்மனாக வந்திருக்கிறாங்க.
ನಮ್ಮ
கூட சேர்ந்தவங்க தான். எதிர்பார்க்கக்கூடிய அதை பார்த்து பார்ப்பாங்க உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய காரியம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். உங்களுக்கு கல்லறி பட்டலாம், கண்ணடி படக்கூடாது. கண் திருஷ்டி பாரு நிறைய, கல்லடி நிறைய இருக்கு. கால் ரெண்டு கால் வலி எடுக்கும். தலை சுத்த உற்பத்தி ஆகும். முடி தன்னால கொட்டும். சொந்தக்காரங்க வந்தாங்க நிறைய இருக்காங்க, உதவி இல்லை. தெய்வ சப்போர்ட்டு, தெய்வத்துணை இருக்கும். கோவம் வந்தால் பத்திரகாளி தான், பணம்னு வந்தால் குழந்தை தான். யாருக்கும் அடிமை ஜீவிக்க மாட்டீங்க. போகிற இடத்துல மகாலட்சுமி தான். உங்கள் வீட்டுக்கார வழியில் இறந்து போன தெய்வங்கள் உங்களுக்கு துணை இருக்கு. அதையும் வணங்கி வாங்க. ஊரா பிள்ளைய ஊட்டி வளர்ப்பீங்க. தாம் பிள்ளை தரணும் நம்பி. ஆனால் கூட இருந்தால் உங்களுக்கு குழி தோண்டதான் ஆள் இருக்கு, உதவிக்கு ஆள் இருக்கு, தெய்வ சப்போர்ட் இருக்கு, தெய்வ துணை இருக்கு. எம வாய்க்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. எந்த இடத்துக்கு போனாலும் தங்கம் முகத்தோடு நீங்கள் திரும்பி வரலாம். கல்லறி படலாம், கண்ணடி படக்கூடாது. கந்திஷ்டியை மட்டும் மாற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை லைஃப்லாம் இருக்கும். இன்ன வரைக்கும் உங்கள் பிள்ளைகள் முகத்தை பார்த்தா வாழ்ந்துக்கிட்டீங்க. ஏ கோசியம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். போ,
முடிஞ்சுதா? அவ்வளோமா?
ஒரு சீட்டு எடுங்க.
அவருக்கு ஒரு சீட்டு எடுமா. ಒಂದು ಚೀಟಿ ನೆತ್ತಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ ಇವಾಗ.
வீட்டுக்கு மகாலட்சுமி, நாட்டுக்கும் மகாலட்சுமி தான்.
ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದ್ದಾಳೆ ಈಗ.
பெரிய பாளையத்தம்மன்,
ಪೆರಿಯ ಪಾಳ್ಯ ತಮ್ಮನ್ ಬಂದಿದ್ದಾರೆ.
சிவன், பார்வதி, கணபதி, முருகன்.
ಶಿವನ್ ಪಾರ್ವತಿ ಮುರುಗನ್ ಬಂದಿದ್ದಾರೆ. ಸೊ ಈಗ ನಮ್ಮ ಮುತ್ತು ತೆನ್ಕಾಶಿಯಿಂದ ಹಾ ಇದ್ರ ಇದ್ರ ಕುರಿಪನ್ನ ಅದನ್ನ இப்போ எடுத்தது.
ஆ ஏது அதான் அங்காளம்மா, மகாலட்சுமி.
ஆ சரி, அதனால என்ன இப்போ?
நல்லதுங்க.
ம்,
திருஷ்டி தான் இருக்கு.
யாருக்கு? இவருக்கு.
ஆமாம்,
இந்த அம்மா திருஷ்டி இருக்குதா?
நா நாலு பேர் உங்க கூட சேர்ந்தாங்கல்ல. உனக்கு என்னம்மா ராசாத்தி, உனக்கு என்னம்மா மகாராணி சொன்னாங்களா சொல்லுவா.
ஆ,
திருஷ்டி போகிற பொருள் வாங்கி சுற்றி போடுங்க. எங்கிட்ட இருக்கு.
ಇದು ಇಲಿ ಜ್ಯೋತಿಷ್ಯ, ಕಿಳಿ ಜ್ಯೋತಿಡಮ್ ಅಂತ ಹಾಕಿದ್ದಾರೆ. ಆದ್ರೆ ಇಲಿ ಇದೆ, ಕಿಳಿನೂ ಇದ್ದಾರೆ.
பாம்பேலையா இருக்கீங்க? ஆ,
ಬಾಂಬೆಲಿಯೂ நம்மள பார்த்துருக்கோம் இதை கிளியை. ஓகேயா? தென்கா தென்காசி மாவட்டக்காரா தான் கிளியை பார்த்துருக்கிறது. ஓகேயா?
உங்கள் பேர்?